அவர் அப்படியே அந்த ஓட்டிங் மிஷினை தூக்கி காமிச்சு, ஏய் இது என் அப்பனோடது, மொத்தமே இங்க bjpயினுடைய செல்வாக்கு பேர் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அலுவலர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சலனம் அப்படி இப்படி நான் பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து எட்டி பார்க்குறாரு. அவன் அங்கே வச்சு ஓட்டு போட்டு இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டிருக்கான். நம்ம புஷ்பா படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, உனக்கு என்ன டெண்டர் வேணும் கேளு அப்படின்னு உடனே புஷ்பா கேரக்டர் சொன்னான், டெண்டரா எனக்கு நாடே வேணும் அப்படின்னு சொல்றத அப்படியே வீடியோ போட்டு அந்த டயலாகை ஹிந்தியில போட்டு வச்சிருக்கான் இவன்.
कौन सा टेंडर चाहिए तुझे? अरे अपन को पूरा स्टेट ही मांगता है।
1696 வீடுகளில் 50க்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்கு.
ஒரு வீட்டுல
போய் செக் பண்ணி பார்த்தா இருக்கிற யாருக்கும் முக்காவாசி வேற தெரியல, எவன்னு தெரியல. காரியாங்கிற கிராமத்துல மட்டும் 40 வீடுகளில் 20க்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்குது. 7,95,000 வீடுகளில் 20க்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்குது. அதுல 2354 வீடுகளில் 40க்கும் மேற்பட்ட 40 வாக்குகள்.
50 பேர் கொண்ட வீட்டில் பிராமணர் இருக்கிறாங்க, ஓபிசி இருக்கிறாங்க, எஸ்சி இருக்கிறாங்க, எஸ்டி இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, சீக்கியர் இருக்கிறாங்க. ஒரே வீட்டுல இத்தனை மதம் இத்தனை சாதி எல்லாம் கலந்து.
ஒரு அத்வானி எழுதின புத்தகம், அதுல ஒரு பகுதியில காஷ்மீர்ல வேணா நமக்கு சாதகமா எலெக்ஷன் நடத்திக்கலாமான்னு ஆஃபீஸர்ஸ் கேட்டாங்க. நான் தான் வேணான்னு சொன்னேன், அவர் தான் எழுதி வச்சிருக்கிறாரு. வேணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னதாக அத்வானி தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். உங்க அப்பாவோட சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க, அம்மாவோட சர்டிஃபிகேட் எடுத்துட்டு கேட்குறாங்க. சரி, அப்பா பேரு புள்ளி டாட், அம்மா பேரு புள்ளி. இப்போ இந்த புள்ளிக்கு எங்கிருந்து சர்டிஃபிகேட் எடுத்துறது?
சின்ன புள்ளியா பெரும் புள்ளியா?
கரும்புள்ளி. இது 2,92,048 வீடுகளுக்கு 0. சில இடங்கள்ல டபுள் ஜீரோவும் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு ஜீரோ பத்தாது, 2 ஜீரோ போட்டு வைப்போம். bjpயோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சியை சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. செய்யும் பொழுது இஷ்டத்துக்கு ஓட்டத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கி கொடு, இந்த பக்கத்தில் வரும், இவன் நம்ம ஓட்டு போட மாட்டான், இவனை கொஞ்சம் குறை, இப்படிங்கிற மாதிரியான ப்ராசஸ் நடந்திருக்கு. 2024 அவங்க சொல்றாங்க கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே இது மாதிரி மோசடி நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அந்த தைரியத்துல தான் 400 தொகுதி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்துமே உங்களுக்கு 240 தான் இவ்வளவு மோசடி பண்ண பிறகு. இப்ப எதிர்ப்பு அவ்வளவு இருந்திருக்குது.
சிம்பிள் லாஜிக் தான், குத்துன கல்லை ஓட்டு பத்தலை, அதனால தோத்து போயிருக்கிறாங்க.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேரி விலகன். நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
rahul gandhi வாக்கு திருட்டு குறித்து அவர் வந்து ஒரு பிரச்சனையை வந்து தொடங்கி வச்சார். நீங்க நாடு முழுக்க அது வந்து ஊடகங்கள் விவாதிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனையா மாறி இருக்குது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதை பேசுறாங்க. பல்வேறு மாநில கட்சிகளும் இந்த விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு விதமா சொன்னாலும் கூட மத்திய பிரதேசத்துல வந்து Dainik bhaskar அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை ரொம்ப விரிவா ஆய்வு பண்ணி, ஒரு பத்திரிகை அதிகபட்சம் விரிவா ஆய்வு செஞ்சுதான் பாக்குறேன். களத்துக்கு போய் வீடு வீடா போய் செக் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நிறைய டீடைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை பத்தி தான் பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்தீங்க, உங்களுடைய கருத்து என்ன?
பார்த்தேன் ரசித்தேங்கிற மாதிரி ஓட்டு திருட்டுங்கிறது இந்தியா முழுக்க நடந்தபடியே இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன நினைச்சிருப்போம், பொட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. இவன் பொட்டியை தூக்குறது இல்லை, இவிஎம் மிஷின் இருக்குது. இவிஎம் மிஷினில் கேட்டால் அவங்க சயின்ஸ் இருக்குது, அறிவியல் இருக்குது, உங்களுக்கு புரியாது அப்படி இப்படி சொல்லிடுறாங்க.
ஹேக் பண்ணவே முடியாது.
வழக்கமாக நீங்கள் சொல்கிற மாதிரி கம்ப்யூட்டரோட கனெக்டட் கிடையாது, இன்டர்நெட்டோட கனெக்டட் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் bjpயோட கனெக்டடாக இருக்குது அல்லது ஆளுங்கட்சியோட கனெக்டடாக இருக்குது அப்படிங்கிற பொழுது அவங்க என்னென்ன வகையான முறைகேடுகள் செய்வாங்கிறதுக்கு சாட்சி கர்நாடகாவில் அவர் வெளிப்படுத்திய அந்த விஷயம். அவர் இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குன்னு அம்பலப்படுத்துறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு.
இன்னும் 7 கட்டமா 8 கட்டமா வெளிப்படுத்துவேன்னு சொல்லி
ஏன்னா rahul gandhi ஒருவேளை தாங்க கையில இருக்கிறது எல்லாத்தையும் அவுத்து விட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோமே, அல்லது அவர்கிட்ட ரகசியமாக இல்லாம கூட இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா இன்னும் மிச்சம் இருக்குடி அப்படின்னு சொல்லும்போது அவங்க எச்சரிக்கை உணர்வோட இதை அணுகணும் அப்படின்னு கூட இருக்கலாம்.
அடுத்து எந்த குண்டை போடுவாரு, எந்த தொகுதியை கையில் எடுப்பாரு.
குண்டே இல்லாம கூட அவர் பேசலாம்ல. ஒருவேளை குண்டுகள் இருக்கும் பட்சத்தில் மெல்ல மெல்ல இதை அவுத்து விடணும். மொத்தமா நம்ம இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் அஸ்திரங்கள் எல்லாம் விட்டுட்டா அது வந்து பிரச்சனை. மெல்ல மெல்ல அவங்களை அம்பலப்படுத்தலாம் நினைக்கலாம். இப்போ பத்திரிகைகளை பொறுத்தளவுக்கு ஏதாவது வன்கொடுமை வழக்குகள் வருது, ஏதாவது வன்முறை வழக்குகள் வருதுன்னு சொன்னால் ட்ரெண்டிங்கில் எது இருக்கோ அது தொடர்பான விஷயங்களை கவர் பண்ணுறதன் வழியாக பத்திரிகை சுற்று அதிகமாகும். இப்படி நம்ம தமிழ்நாட்டில் உட்காந்து Dainik bhaskar ரோட இங்கிலீஷ் பத்திரிகை அதில் வந்து ஆய்வு குறித்து பேசிகிட்டு இருக்கோம்ல, இதன் பொருட்டாவது அவங்க செய்கிறாங்க. இல்லைன்னா அதர்வைஸ் அவங்க bjpக்கு ஆதரவாக தான் பெரும்பாலும் செய்திகள் போடுறாங்க. Dainik bhaskar அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வப்போது அவங்க நெருக்கடிகளும் சந்திக்கிறாங்க. Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். பிரச்சனை என்னன்னு கேட்டால் மத்திய பிரதேச பொறுத்தளவுக்கு சராசரி மக்கள் தொகை வந்து பொதுவாக 8.95 கோடி, கிட்டத்தட்ட 9 கோடி. ஒரு வீட்டுக்கு சராசரியாக 5 பேர் அப்படின்னு வச்சுக்கலாம். சில வீடுகளை சராசரின்னு சொல்லும் பொழுதே முன்ன பின்ன இருக்கும். சில வீட்டில் 10 இருக்கலாம், சில வீட்டில் 7 இருக்கலாம். எப்படியோ சராசரின்னு வரும்போது சராசரியாக நாடு அந்த மாநிலம்
ஒரு வீட்டுல 2 இருக்கும், இன்னொரு வீட்டுல 10 இருக்கும்.
அப்படிதான் வந்து சராசரி 5. ஆனால் அப்படி இல்லை, நாட்டில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு தவறாக நடந்திருக்கிறதுன்னு ஒரு ஆய்வு வந்திருக்கு. அதன்படி Dainik bhaskar இங்கிலீஷ் சொல்றதன்படி 1696 வீடுகளில் 50க்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்கு.
ஒரு வீட்டுல
போய் செக் பண்ணி பார்த்தா இருக்கிற யாருக்கும் முக்காவாசி வேற தெரியல, எவன்னு தெரியல. போபாலை பொறுத்தளவுக்கு 6000த்திற்கும் மேற்பட்ட இப்படியான தவறுகள் பிழைகள் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
போபால் தொகுதியில மட்டும்.
காரியாங்கிற கிராமத்துல மட்டும் 40 வீடுகளில் 20க்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்குது. அதே போல போபால் நார்த் அந்த தொகுதியில வந்து 36 வாக்குகள், பல்வேறு வீடுகளில் 36 வாக்குகள். ஆனால் போய் பார்த்தா 11 பேர் தான் இருக்கிறாங்க. ஏன்னா மிச்சம் வரைக்கும் அவனுக்கு யாருன்னு தெரியல. MP state electronic department கார்பரேஷனுங்கிற இது அது இந்த மாதிரியான விஷயங்களை ஒத்துக்கொண்டிருக்கிறது. அவங்க இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. 7,95,000 வீடுகளில் 20க்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்குது. அதில் 2354 வீடுகளில் 40க்கும் மேற்பட்ட 40 வாக்குகள், 1696 ஆசிட் நம்ம சொன்னது மாதிரி 50 வாக்குகள்.
இது எப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து ரொம்ப வெளிப்படையாக தெரியுதுல்ல, இது வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனை குறித்து பாண்டே உள்ளிட்டவர்கள் பேசும் பொழுது அங்கேயாவது பிழை நடந்திருக்கும், அதை வச்சுட்டு ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் இத்தனை ஆண்டு காலமாக சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து தேர்தலை நடத்தி வந்திருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனை, சுயசார்பான இன்ஸ்டிடியூஷனை பற்றி நீங்கள் அவநம்பிக்கையை எழுப்பி விடுறீங்க, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை குலைக்கிறீர்கள்னா பாண்டே மாதிரியான நபர்கள் குலைக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவா? ஒரு எடுத்துக்காட்டுக்கு எலெக்ஷன் கமிஷன் கேட்டதாக எனது தேசம்னு நினைக்கிறேன், இவர் அத்வானி எழுதின புத்தகம், அதில் ஒரு பகுதியில் காஷ்மீரில் வேணால் நமக்கு சாதகமாக எலெக்ஷன் நடத்திக்கலாமான்னு ஆஃபீஸர்ஸ் கேட்டாங்க, நான் தான் வேணான்னு சொன்னேன், அவர் தான் எழுதி வச்சிருக்கிறாரு. பாண்டே மிகவும் விரும்புகிற மதிக்கிற அந்த கட்சிக்காரர் வேணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னதாக அத்வானி தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இது ஒரு தகவல். ரொம்ப வெளிப்படையாக இந்த பக்கம் எலெக்ஷன் சோரி வேலை நடந்திருக்குது அப்படின்னா எலெக்ஷனுக்கு பின்னாடி நடக்கிற வேலைகள் என்ன? எலெக்ஷனுக்கு முன்னாடியே சில வேலைகள் செஞ்சிடறாங்க.
இல்லை, இதுலயே ஒரு சின்ன விஷயம். அதுல வந்து 50 பேர் கொண்ட வீட்டில் பிராமணர் இருக்கிறாங்க, ஓபிசி இருக்கிறாங்க, எஸ்சி இருக்கிறாங்க, எஸ்டி இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, சீக்கியர் இருக்கிறாங்க. ஒரே வீட்டில் இத்தனை மதம் இத்தனை சாதி எல்லாம் கலந்து ஒரு அது என்ன சொல்லுவாங்க, சமத்துவபுரம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒண்ண காட்டுறாங்களா?
சர்வ தர்ம சமபாவம்.
எப்படி ஒரு ஃபோர்ஜரி பண்றதுல கூட இப்படி ஒரு
இப்போ வந்து கேள்வி கேட்கக்கூடாது, நீங்கள் முஸ்லீமுக்கு ஆதரவாக செஞ்சுட்டேன்னு சொல்லக்கூடாதுல்ல. பாருங்க, முஸ்லீமும் 2 பேரும் டோக்கன் போட்டிருக்கிறோம், அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்காங்க, இந்த இடஒதுக்கீடுலாம் கிடையாது. இது பச்சையாக எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த சொன்ன மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டு அதை கொண்டு போய் மக்கள் வந்து செக் பண்ண போவாங்க, கட்சிக்காரங்க போவாங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வந்து திருட்டு வேலைகள் நடந்திருக்கு. இப்பவும் கூட ஃபைனல் டிராஃப்ட், இப்போ எஸ்ஐஆர் விஷயத்துல இப்போ ஒரு டிராஃப்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டிராஃப்ட்லேயே பல்வேறு ஓட்டைகள் அப்படின்னு அதில் பார்த்தீங்கன்னா
65 லட்சம் பேர் நீக்கினது பிறகும்
65 லட்சம் பேர் நீக்கினாங்கல்ல, ஏற்கனவே விட்டுருக்காங்கல்ல. அதில் விட்டது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான இருந்தது. பல பேரோட அப்பா பேர் என்ன பேர் இருக்கும்? இப்போ வந்து என்ன கேட்க, உங்க அப்பாவோட சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க, அம்மாவோட சர்டிஃபிகேட் எடுத்துட்டு கேட்குறாங்க. பல பேரோட அப்பா பேர்,
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே நாங்க பார்த்து வெரிஃபை பண்ணதுக்கு பிறகு உள்ளதுன்னு சொல்றாங்க. இதை
சரி, அப்பா பேர் புள்ளி டாட், அம்மா பேர் புள்ளி. இப்போ இந்த புள்ளிக்கு எங்கிருந்து சர்டிஃபிகேட் எடுத்துட்டு?
சின்ன புள்ளியா பெரும் புள்ளியா?
கரும்புள்ளி. இது போய் அங்க போய் அப்பா பேரு புள்ளி வச்சிருக்காங்க, அம்மா பேரு புள்ளி, புருஷன் பேரு.
எந்த சர்டிபிகேட் கொடுத்து இதெல்லாம் இது பண்ணாங்களா? இந்த பெரும் புள்ளி கரும்புள்ளி.
அதான் அவங்கள அதான் சொல்றேன், ப்ராசஸ் எஸ்ஐஆர் ப்ராசஸ். நம்ம கரிகாலன் போயிட்டு வந்தாரு, சதீஷ் போயிட்டு வந்தாரு, அரவிந்த் போயிட்டு வந்தாங்க. அங்கே போய் கேட்கும்போது மக்களுக்கு பெரும்பாலும் இந்த ப்ராசஸ் பத்தியே தெரியல. ஃபார்முக்கு ஒரு அந்த கடைசி நாள் விதிப்பாங்கல்ல, அந்த நாள்லேயே கூட ஒரு லேடி வந்து ஃபார்ம் நான் நிரப்பிட்டேன், எங்கே கொண்டு போய் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணுங்கிற அளவில் தான் சாதாரண மக்கள் இருக்கிறாங்க. நீங்கள் என்னமா ஃபார்ம் கொடுக்குறது கொடு, நானே நிரப்பிக்கிறேன்னு இஷ்டத்துக்கு நிரப்பியிருக்கிறாங்க. தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுதுன்னு கேட்டால், இப்போ வந்து வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையை செய்யறதுக்கு பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வேணும். அது மட்டும் இல்லாமல் லோக்கலில் கட்சிக்காரங்களை எடுத்துப்பாங்க.
பீகாரை பொறுத்தளவுக்கு ஆர்ஜேடி, அப்புறம் இந்த பஸ்வான் கட்சிக்காரங்க, இவங்க தான் பெரும்பாலும் லோக்கலில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கட்சியை பொறுத்தளவுக்கு இந்த பக்கம் நம்ம அவன் ஐக்கிய ஜனதா தளம் சப்போர்ட் பண்ணியிருக்கு, ஆர்ஜேடி இந்த பக்கம் அவங்க சப்போர்ட் பண்ணல. அப்போ அவன் bjpயோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சியை சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. செய்யும் பொழுது இஷ்டத்துக்கு ஓட்டத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கி கொடு, இந்த பக்கத்தில் வரும், இவன் நம்ம ஓட்டு போட மாட்டான், இவனை கொஞ்சம் குறை, இப்படிங்கிற மாதிரியான ப்ராசஸ் நடந்திருப்பதாகத்தான் வருகிற விவரங்கள்.
வீடியோ ஒன்று வந்துச்சு, ஒரு ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்துருந்து மொத்தமா அவங்களே வந்து ஃபில் பண்ணி அவங்களே சைன் பண்ணி எல்லாத்தையும் நீக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ பஞ்சத்துக்கு வேலை பார்க்குறவன், கஷ்டத்துல வேலை பார்க்குறவன், இந்த நேரத்துக்கு போனால் நமக்கு வந்து சம்பளம் கிடைக்கும், ஒரு நாளைக்கு 500 ரூபா, ஒரு நாளைக்கு 200 ரூபான்னு சொன்னால் அவன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அக்கறையோடு தேர்தல் ஜனநாயகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தை நிலைநாட்டணும் அப்படிலாம் கிடையாது. இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். இவன் அப்பன் பேர் என்னது தெரியாது, புள்ளிய வை. ஆத்தா பேர் என்ன, புள்ளிய வை. புருஷன் பேர் என்ன, அதுக்கும் புள்ளி வை. இது வரைக்கும் வச்சிருக்கிறாங்க.
டோர் நம்பர் 0 போட்டுக்கோ.
அவ்வளோதான், ஈஸி. ஏதாவது ஒரு இதுக்கு ஜீரோக்கு அப்புறம் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படி மட்டும் 2,92,048 வீடுகளுக்கு ஜீரோ. சில இடங்களில் டபுள் ஜீரோவும் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு ஜீரோ பத்தாது, 2 ஜீரோ போட்டு வைப்போம். அதுல 22 லட்சம் பேர் இறந்து போனாங்கன்னு சொன்னாங்க. ஏற்கனவே அன்னைக்கு பார்த்தோம், 2 பேர் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து நாங்கள் செத்து போலையா, உயிரோடு தான் இருக்கோம், எங்கள் பேர் எடுத்திருக்காங்கன்னு உடனே நீதிமன்றம் இதற்கு மேலும் எப்பா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்ற, அவ்வளோ யோக்கியமா இல்லை, இவ்வளோ பிழைகள் இருக்குது, நீ இவங்க எதிர்கட்சிக்காரர்கள் அல்லது இன்னொரு மக்கள் தரப்புல இருந்து வாதிடுகிறவர்கள் எல்லோரும் அவன் மேலே சந்தேகம் கிளப்புறாங்க, உன்னுடைய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறது இப்போ வேணாம், எலெக்ஷன் முடியும் அப்புறம் பார்த்துக்கலாம்னா ஸ்டே பண்ணலை. தற்காலிகம் என்ன சொல்லியிருக்கு, எலெக்ஷன் ரோல் இருக்குல்ல, அது வந்து டிஜிட்டலாக கொடுத்துரு, இதுக்கு மேலே இதை நம்ம முட்டு கொடுக்க முடியாது, அதனால இதுக்கு மேலே நீ கொடுத்துரு, நீ வந்து தப்பு, நீ வந்து நிறைய ராங்ஸ் பண்ணிட்ட, இதை வந்து உனக்கு நான் வந்து தடை கொடுக்காம இவ்வளோ நாள் தடை கொடுக்காம வச்சிருந்தேன், ஆனால் பார்த்தா இவ்வளோ கேவலமாக பிழைகள் பண்ணியிருக்க, ரொம்ப நீ வந்து டிஜிட்டல் டாக்குமெண்ட் இருந்தது இல்லை, முதல்ல ரிலீஸ் பண்ணுறாங்க, மக்கள் எல்லாம் நோண்டி நொங்கு எடுத்த உடனே அப்புறம் டிஜிட்டல் டாக்குமெண்ட்லேயே OCR பண்ணப்படாது. நான் பார்க்குற பார்வையாளர்களுக்கு தெரியும், PDF வந்து ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணா, இப்போ இதை வந்து அப்படி இந்த டெக்ஸ்ட் இப்படி இருக்குது, ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணாமல் அப்படி கொடுத்தா அது எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறது ஈஸி இல்லை. எழுத்து வந்து கையெழுத்து எழுதப்பட்டால் கண்டுபிடிக்க முடியாது. டிஜிட்டலாக இருந்தால் ஒரு வேளை டக்கு டக்குன்ட்டு இப்போ வந்து ஃபாதர் நேம் அப்படின்னு நம்ம டைப் பண்ணால் ஃபாதர் நேமை கண்டுபிடிச்சிரும், மதர் நேம். இப்போ ஏஐலாம் வந்திருக்க பிறகு அந்த சர்ச் வந்து இன்னும் கம்பேரிட்டிவ்லி ஈஸியாக இருக்கும், கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. அதை முழுக்க தலைவனுங்க ஓச்சிக்கிட்டாங்க. இப்போ மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் எல்லா டேட்டாவும் கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் கிட்டத்தட்ட 87,898 போல் பூத் இருந்திருக்குது. இதை செக் பண்ணி 235 இதில் செக் பண்ணி பார்த்தா இவ்வளோ குளறுபடிகள், முழுக்க முழுக்க குளறுபடிகள். சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் இன்னொரு கேஸும் வந்திருக்குது. ஆக்சுவலி எலெக்ஷன் சர்வே நிச்சயமானது நம்ம ஊரில் அப்பாவுக்கு நடந்துச்சுல்ல, அவர் போய் போட்டிட்டு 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 கடைசியில் அவர் அடுத்த எலெக்ஷன் வர்றது வரைக்கும் அவர் போட்டிட்டு
நம்ம ஜெயிச்சு சபாநாயகர் ஆன பிறகு கூட அவருக்கு போயிட்டு இருந்தாரு.
முன்ன எப்போது இல்லாத அளவுக்கு இப்போ சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. மேபி இந்த ப்ரெஷர் காரணமாக வந்திருக்கலாம்.
நவம்பர் 2, 2022க்கு ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் நடந்திருக்குது. பவுனாங்கிற வில்லேஜ், பானிபட், ஹரியானால உள்ளது. அங்க குல்தீப் சிங், மோஹித் குமாருங்க ரெண்டு பேரும் போட்டிடுறாங்க. அப்போ மோஹித் குமார் போயிட்டு, மோஹித் குமார் தோற்று போனவர், அவர் போயிட்டு குல்தீப் சிங் ஜெயிச்சது தப்பு, அதில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் திரும்ப இவிஎம்மில் பதிவிடப்பட்ட அந்த வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட்டிருக்கிறது. எண்ணப்பட்டதன் விளைவாக 1051 வாக்குகள் பெற்று மோஹித் குமார் ஜெயிச்சிட்டார்.
ஸோ அதுல டிஜிட்டலா வந்ததை கூட ஏமாத்தி இருக்கிறாங்க.
ஆமா, இவ்வளவுதான். பக்கத்துல ஆட்களை வச்சுக்கிட்டு எப்பா கொஞ்சம் லைட்டா அப்படி அப்படின்னு பண்ணி தான் அப்படி கூட ஏமாத்திருக்கலாம். அப்படி ஏமாத்தி ஏமாத்தி தான் இவர்கள் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நிறைய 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 இது இருக்குது. இப்போ வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, நீ 65 பேர் லிஸ்ட்டை கொடு, லிஸ்ட்டை வந்து திரும்ப மக்கள் பரிசீலிக்கட்டும், மக்களுக்கு ஒரு 30 நாள் விண்டோ இருக்குது. செத்து போனவன் நீ சொல்லியிருக்கல, அவன் உயிரோட வந்து ஒரு வேளை கேள்வி கேட்டால் அவன் பேரை எலிஜிபிளாக இருக்கும்போது சேர்த்துக்கோ. ஒருவேளை செத்து போனதை நீ சொன்னதை நம்பி நம்ம செத்து தான் போயிட்டோம் போல இருக்கு, நம்ம பரலோகத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட்டுருங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அதில் இவங்க வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அரசியல் கட்சிகளை இதில் இன்வால்வ் பண்ணக்கூடாது. இன்னொன்று ஆதார், ஓட்டர் ஐடி, அப்புறம் வந்து இந்த நம்ம ரேஷன் கார்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறவங்கிற அறிவுறுத்தல். இது கிட்டத்தட்ட ஒரு டெம்பரரி ஸ்டே. டெம்பரரி ஸ்டேனா அப்படின்னா இப்போதைக்கு விட்டுருவோம், நீங்கள் 30க்குள்ளே வந்து பார்த்துக்கலாம், மேற்கொண்டு விசாரணைகள் இல்லை, இந்த ப்ராசஸ் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அல்லது இதுக்கு இடையில ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நாங்கள் விசாரிப்போம்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்குது. ஆனால் இதில் முக்கியமான கண்டுபிடிப்பு, கோர்ட்டு இதுக்கு மேலே அப்பா பேர் புள்ளின்னு சொன்னால் அப்பா பேர் புள்ளின்னு சொல்லி சர்டிஃபிகேட் எப்படிடா கேட்பேன், நானும் எப்படி தான் கேட்கறதுங்கிற அளவில் சுப்ரீம் கோர்ட் ப்ரொசீடிங் முடிஞ்சிருக்குது.
Dainik bhaskar பத்தி பார்த்துருக்கிறோம். இது சம்பந்தமா வேற ஏதாவது ஆய்வுகள் வந்திருக்குதா?
ஆய்வுகள் வந்து நீண்ட காலமாக யாராவது ஒருத்தவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து பூனம் அகர்வாலுங்கிற பத்திரிகையாளருக்கு மிக முக்கியமான இடம் உண்டு. அவங்க வந்து இப்போ 2024 அவங்க சொல்கிறாங்க கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே இது மாதிரி மோசடி நடந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த தைரியத்துல தான் 400 தொகுதி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்துமே உங்களுக்கு 240 தான் இவ்வளவு மோசடி பண்ண பிறகு. அப்ப எதிர்ப்பு அவ்வளவு இருந்திருக்குது.
10 ஓட்டு வரும் அப்படின்னு நினச்சி அவன் 10 ஓட்டு எக்ஸ்ட்ரா குத்திருந்தான்னா 20 ஓட்டு எக்ஸ்ட்ரா விழுந்துருக்குது அகெயின்ஸ்டா, அவனுக்கு எதிராக விழுந்திருக்கும் போது இவன் 10 ஓட்டு எக்ஸ்ட்ரா குத்தியும் அவனால் ஜெயிக்க முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு மோசடி நடந்திருக்குது. அதே வேளையில் அந்த அளவுக்கு எதிர்ப்பும் இருந்திருக்குது அப்படிங்கிறது தான். 2019 எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 140 பாராளுமன்ற தொகுதிகளில் இதே மாதிரியான டிஃப்ரென்சஸ் இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பாம்பேல அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஓட் மார்ஜின் இருக்குல்ல, ஓட் மார்ஜின் எங்கெல்லாம் குறைவாக ஜெயிச்சிருக்கோ அங்கே செக் பண்ணி பாருங்க, அங்கே தான் இவங்க கலவோட்டு குத்திருக்கிறாங்க. ஏன்னா கட்டாயம் தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற அளவில் சிம்பிள் லாஜிக் தான், குத்துன கல்லை ஓட்டு பத்தலை, அதனால தோத்து போயிருக்கிறாங்க. மேபி அவங்களுடைய கால்குலேஷன் வந்து
அவங்க தோத்த இடத்துலயும் அவங்க அதை செஞ்சிருக்கிறாங்க.
தோத்த இடத்துல குத்துன கல்லை ஓட்டு பத்தலை அப்படிங்கிறதுனால அவங்க தோத்து போயிருக்கிறாங்க. இதுதான் ஆக்சுவல் சாரமானது. அவங்க நிறைய வாய்ப்பு இருக்கிறவங்க முழுக்க முழுக்க நீங்கள் வந்து அந்த அந்த பூனம் அகர்வாலோட ஆய்வுகள் படிங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினைச்சேன், முக்கியமாக குஜராத்தில் ஒரு 2010 எலெக்ஷன்ல, அசம்பிளி எலெக்ஷன்ல அங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க இதே மாதிரியான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 60 சட்டமன்ற தொகுதிகளில் 8,000லேருந்து 15,000 அளவுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் எக்ஸ்ட்ரா வாக்குகள் வருது, அல்லது அந்த வாக்குகள் இப்போ rahul gandhi என்னெல்லாம் சொன்னாரோ அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோடு அன்னைக்கே congress சொல்லியிருக்கு. ஆனால் congress அன்னைக்கு சொன்னபோது இவனுங்க தோத்தாங்கொலைங்க எதையாவது சொல்லிட்டு கிடப்பாங்கன்னு சொல்லி கண்டும் காணாமல் இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு ராகுல் அதை ப்ரெசென்ட் பண்ண வேண்டிய மாதிரி அதை ப்ரெசென்ட் பண்ண காரணத்தினால் அவர் மேல ஒரு கரிஷ்மா கூடி இருக்குது. அவர் இந்த மனுஷன் ஏதோ உண்மையை சொல்றாருங்கிற bjp என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டா, இவன் என்ன
இல்ல அதை மறுக்கவும் முடியல. இப்போ ஒவ்வொரு ஊடகங்களுமே செக் பண்றாங்க.
இல்ல முன்னாடி வந்து congress இதே மாதிரியான புகார்கள் கூறிய போதும் கூட bjp டாக்டிக்கலா என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டா, congress இவங்க தோத்தாங்கொழி கட்சி, congress மீது அந்த அளவுக்கு தங்களுடைய ஊடகங்களை வைத்து கடிச்சு வைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வெறுப்பு பரப்பி விட்டாங்க. congress வந்து இரலவெண்ட், congress தரப்பில் சொல்லப்படுகிற எல்லாமே இரலவெண்ட், அதை நம்ம வந்து கண்டுகொள்ள தேவையில்லைங்கிற மாதிரியான அபிப்பிராயத்தை உருவாக்கிட்டாங்க. ராகுல் அன்னைக்கு சொல்லியே இருந்தாலும் கூட, ராகுல் வந்து ஆரம்பத்திலேருந்தே ஹீஸ் ரேஷனல், மெல்ல மெல்ல அவர் வளர்ந்துகிட்டு இருக்கிறார்.
இல்ல இப்ப 2024க்கு பிறகு கூட இவங்க வந்து தேர்தல் கமிஷன்ல புகார் கொடுக்க தான் செஞ்சிருக்கிறாங்க, அவங்க வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ஆனால் வாங்கி வச்சிருக்கிறாங்க. மக்கள் மன்றத்துல இதுக்கான அளவு அவ்வளோ செல்வாக்கு இல்லை. ஏன்னா கீழே வந்து ட்ரோல் மெட்டீரியல்ஸ், IT விங்லாம் நம்ம ஊர்ல இப்போ பார்க்குறோம். அவன் 2014 IT wing create பண்ணிட்டான். அக்ஷய்குமார்ல இருந்து அஜய் தேவ்கன் வரைக்கும் எல்லாரையும் பயன்படுத்தி மோடி தான் மிகச்சிறந்த நபர், அவர் தான் அந்த நாட்டை காப்பாற்ற வந்தவர், ஊழலை ஒழிச்சிருவாரு, 15 லட்ச ரூபா கொடுத்துருவாரு. இந்த பிம்பத்தின் வழியாக ரேஷனலா நியாயமா கேள்வி கேட்ட ராகுலை பப்பு பப்பு பப்புன்னே சொல்லி அவங்க வந்து அதை காலி பண்றதுக்கான வேலைகளை செஞ்சாங்க. இப்போ போன நாடாளுமன்ற தேர்தல் குஜராத்தில் இந்த தாஹோத் பார்லிமெண்ட் அந்த தொகுதியில பர்தாம்பூர் மகிசாகர் அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் விஜய் பாபோருங்கிற ஒரு நபர், அவர் ஒரு விஷயம் செய்கிறார். என்ன செய்யறாரு? இப்போ ஆக்சுவலி ஓட்டு திருட்டு நடக்குதா அப்படின்னா எப்படி நடந்திருக்கும்? நம்ம என்ன நினைக்கிறோம், எக்ஸ்ட்ராவா ஓட்டு குத்திருப்பாங்க கடைசி நேரத்தில். என்னைக்கு இவர் என்ன கேட்குறாரு, rahul gandhi சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடு. ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜில் நான் லைவ் ஃபுட்டேஜே தரேன்னு சொன்னது தான் இவர். இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் அந்த வீடியோவை நம்ம வந்து ப்ளே பண்ணலாம், ப்ளே பண்ணும்போது நீங்கள் பாருங்கள், பழைய நம்ம மக்களும் பார்த்துட்டு கடந்து போயிருப்பான். இப்போ அதனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அவர் அப்படியே அந்த ஓட்டிங் மிஷினை தூக்கி காமிச்சு, ஏய் இது என் அப்பனோடது, மொத்தமே இங்கே பிஜேபியினுடைய செல்வாக்கு பேர் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அலுவலர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சலனம் அப்படி இப்படி நான் பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து எட்டி பார்க்குறாரு. அவன் அங்கே வச்சு ஓட்டு போட்டு இன்ஸ்டாகிராம்ல லைவ் போட்டிருக்கான். லைவ் போட்டது வெளியே தெரிஞ்சு
எவன் என்ன கேட்க முடியும் அப்படிங்கிற திமிரு தானே.
எங்க அப்பன் குலதுங்கிற அந்த எது ஓட்டிங் மிஷின் வந்து அவங்க அப்பனோட தான், அவங்க அப்பனோடதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தவொடனே என்ன நடந்தது என்றால் அவர் கைது செய்யப்பட்டார். சரியா? சரி, கைது செய்யப்பட்ட நபர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி திரும்ப அவருடைய பேர்ல இருக்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தை போய் தேடி பார்த்தா அவர் வந்து நம்ம புஷ்பா படத்துல ஒரு டைலாக் வரும்ல, உனக்கு என்ன டெண்டர் வேணும் கேளு அப்படின்னு உடனே புஷ்பா கேரக்டர் சொன்னான், டெண்டரா எனக்கு நாடே வேணும் அப்படின்னு சொல்றத அப்படியே வீடியோ போட்டு அந்த டயலாகை ஹிந்தியில போட்டு வச்சிருக்கான் இவன். அது வந்து ஒரு கல்குவாரி ஏதோ எடுத்திருக்காங்க போல இருக்கு. அந்த கல்குவாரி பக்கத்துல நின்று அங்க நின்று இந்த டயலாக்.
कौन सा टेंडर चाहिए तुझे?
अरे अपन को पूरा स्टेट ही मांगता है।
அதே மாதிரி போலீஸ் இவனை கைது பண்ணியிருக்குது. கைது பண்ணியிருக்கிற இடத்துல போலீஸ் வண்டியில கை வச்சு நிற்கிறான். குஜராத் சர்க்கார் அப்படின்னு எழுதியிருக்க வண்டியில கை வச்சு நிற்கிறான். என்ன இதுல இருந்து புரியுது என்ன? நீ நேரடியா லைவ் ஸ்ட்ரீம்ல போட்டு நீ இந்த விஷயத்துல நீ முறைகேடு செஞ்சாலும் கூட கொஞ்ச நாள் கழிச்சு வந்துன்னா நீ குஜராத் சர்க்கார்னு சொல்லலாம், டெண்டர் வேணுமா நாடே வேணும்னு கேட்கலாம், எந்த பெரிய அளவிலான தண்டனையும் இருக்காது என்கிற செய்தியை பாஜக கீழே சென்ட் பண்ணியிருக்கு. அதன் விளைவாக இவன் வெளியே வந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி இவன் வந்து ஒரு முட்டாள். அதனால இன்ஸ்டாகிராம் லைவ் போட்டான். இப்போ இன்ஸ்டாகிராமில் லைவ் போடாம, ஃபேஸ்புக்கில் லைவ் போடாம, வேற எங்கேயும் வீடியோ எடுக்காம கமுக்கமா செஞ்ச காரியம் செஞ்ச நபர்கள் இருக்காங்களே, அவர்கள் எல்லாம் அம்பலப்படுத்த வேண்டியது, கண்டுபிடிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
கமுக்கமா இதே காரியங்களை
எவ்வளவு முடியும்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு செய்வோம்,
தொடர்ந்து செய்வோம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். இதோடைய அப்டேட்டை தொடர்ந்து நம்ம பேசலாம், மக்கள் அதை எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.